இந்த நாள் இனிய நாளாகட்டும். ஒரு காரியத்தை செவ்வையாய் செய்வதற்கு ஞானம் ரொம்ப முக்கியம். அதைத்தான் பிரசங்கியிலும் பத்தாம் அதிகாரத்தில் பத்தாம் வசனம் சொல்லுது. ஒரு இரும்பு ஆயுதம் மழுங்கல் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டையை வெட்டுறதுக்கு நம்ம நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது நம்முடைய எனர்ஜியெலாம் அதிகமாக கொடுத்து அந்த மழுங்கலான ஆயுதத்தை வச்சு கட்டையை வெட்டணும். அதே ஆயுதம் நல்ல தீட்டி கூர்மையாக்கப்பட்டுச்சுன்னா ஒரு ஒரு வெட்டில் இல்லை ரெண்டு வெட்டில் அதை வெட்டி சாச்சிடலாம். அதே போல தான் நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்னால், செவ்வையாய் அது சரியாய் செய்யணும்னு சொன்னால் அதுக்கு ஞானம் ரொம்ப முக்கியம். ஒருவேளை உலகத்தில் சொல்லுவாங்க, புத்தியை கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்னு சொல்லுவாங்க. உண்மைதான், கத்தி நமக்கு தீட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி. ஆனால் கத்தியை தீட்டுனா அந்த கத்தியின் மூலமாக எளிதாக ஒரு சில வேலைகளை செய்யலாம். அதே போல் புத்தியை நாம் தீட்டுவோம் என்று சொன்னால் ஞானத்தை நாம் அதை அதை வச்சு நல்ல காரியங்களை செவ்வையாய் செய்வதற்கு அது உதவியாக இருக்கும். வேதமும் அதைத்தான் சொல்லுகிறது. அப்போ ஞானத்தோடு எல்லாத்தையும் செய்வோமா? God bless you.
New Beginning Ministries.